திருச்சிற்றம்பலம். திருவருளும் குருவருளும் துணையோடு நம்ம திருப்புகழ் மணிமாலையிலிருந்து தொகுக்கப்பட்ட 100 திருப்புகழ்ல இருந்து ஒவ்வொரு திருப்புகழா சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் அப்படிங்கிற தலத்துல, ரொம்ப முக்கியமான இந்த ஸ்தலத்துல பாடப்பெற்றிருக்கக்கூடிய இந்த திருப்புகழ் தான் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இதுல விதி போலும் உந்து அவ்விழியாலும் இந்து நுதலாலும் ஒன்றி இளைஞோர் தம். அதாவது இதுல இயல்பான உலகியல் வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படி அவனுடைய ஆசைகளையும் போக சிந்தனைகளும் இருக்கு அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறார். விதி போலும், விதி எப்படி இருக்குன்னா, நான் ஒண்ணு செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அது நமக்கு முன்னாடி வந்து நிற்கும். சொல்லுவோம்ல நம்ம விதி எல்லாம் அப்படின்னு. அதாவது என்னன்னா, இது தீர்மானிக்கப்பட்ட விஷயமாக இருக்கும் விதி அப்படிங்கிறது. அது வந்து அது நம்மளை முன்னாடி செலுத்தி அது பின்னாடி தான் நம்ம போற மாதிரி இருக்கும். நமக்கான சூழல்கள் நமக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இதுதான் வந்து தத்துவம். நாம என்ன நினைச்சாலும், நீங்க எவ்வளவு ஜாதகம் பார்த்தாலும் சூழல்கள் எல்லாம் மாத்த முடியாது. என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கலாம். இல்ல அதற்கான சிவ சிந்தனைகளை நம்ம வந்து நல்ல முறையில நம்மளை மாத்திக்கலாம். இதெல்லாம் செய்ய முடியுமே தவிர மாற்றவே முடியாது. ஏன்னா அது ஆல்ரெடி திட்டமிட்ட ஒன்று. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப விதி போலும், இப்படி அந்த விதி மாதிரி எது முன்னாடி வந்து நிக்கிதாமா, இளைஞர்களுக்கு முன்னாடி அழகான பெண்களுடைய கண்கள் வந்து நிக்கிதாம். இப்ப நம்ம சொல்லுவோம்ல, ரொம்ப அழகா ஒருத்தவங்களை பார்த்தா அவங்க முகம் அப்படியே கண்ணுலயே நிக்குது அப்படின்னு. அதுலயும் அவங்க அழகான கண்கள் இருந்தா அந்த முகம் இயல்பாகவே எப்படி இருக்கும்னா ரொம்ப ஒரு பிரகாசமானதா இருக்கும். அப்படி அந்த இளைஞர்கள் கண்ணை மூடுனாலே அவங்க கண் முன்னாடி வந்து நிக்கிறது அந்த பெண்களுடைய கண்கள். அப்படி வந்து அந்த மயக்கம் வந்து அந்த ஏற்படுத்தக்கூடிய விழிகள் அப்படிங்கிறத இங்க சொல்றாரு. சொல்லி இந்து நுதலாலும், இந்து நுதல், நுதல் அப்படின்னா நெற்றி, இந்து நுதல் அப்படின்னா வந்து பிறை போன்ற நெற்றி, அதாவது வளைந்த அழகான நெற்றி. கண்களை சொன்னாரு, அடுத்தது நெற்றி. இப்படி ஒரு அழகான முகம் கொண்ட ஒரு பெண்ணு உடைய அந்த அழகுக்கு ஒரு இளைஞர் என்ன பண்றாரு, இளைஞர்னா அந்த அந்த பருவத்துல உள்ளவங்க மயங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு விரிவான சிந்தை உருவாகி, விரிவான சிந்தை அப்படின்னா அந்த பெண்ணை பற்றின சிந்தனை அதிகமாகி அதை பற்றியே விரித்து விரித்து சொல்லக்கூடியது, அந்த கண்ணையே ஒரு மணி நேரம் வர்ணிக்கக்கூடிய மாதிரி விரிவான சிந்தனை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை.
வினையாலே, அதாவது நோகம்படியாக அந்த இளைஞர்களுடைய வன்மையும் மனமும் மாறுபட செய்யக்கூடிய செயல்களால எப்படி ஆகுதா, அவங்க வந்து இப்படி அந்த மயக்கத்தால ஏற்படக்கூடிய வினை, அந்த வினை வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது இதமாகி இன்ப மது போத உண்டு இனிது ஆளும் என்று மொழி மாதர். இப்படி இந்த பெண்கள் என்ன செய்யறாங்க, நல்ல ஒரு நல்ல ஒரு இனிமையா பேசுறாங்க. பேசி நீங்க என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு ஒரு பெண் சொல்லும் பொழுது அதிலிருந்து ஒரு ஆணவனால விலக முடியாது இல்லையா? அப்படியான ஒரு நிலைக்கு அவன் வருகிறான். அந்த ஒரு அது வந்து என்ன ஆகுது, துன்ப நிலையை உண்டாக்குகிறது. இந்த இடத்துல அவர் எதை சொல்றாங்கன்னா, இயல்பான வாழ்க்கையில வாழ்வியல்ல இல்லற வாழ்க்கைய பத்தி இவங்க சொல்லல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல விலைமாதர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்த காரணத்தினாலும் அதற்கு இல்லற வாழ்க்கைய ஒருவனுக்கு ஒருத்திங்கிற அந்த கோட்பாட்டிலிருந்து விலகி சில பலர் வந்து தன்னுடைய கடமைகளை மறந்து தொலையக்கூடிய ஒரு நிலை அவருடைய காலகட்டத்துல இருந்த காரணத்தினால அவர் அதற்கெல்லாம் அழகுக்கு மயங்காதே அப்படிங்கிறத சொல்றதுனால அது வந்து நமக்கு இருளான துன்பத்தை தான் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே அவரு தெளிவுபடுத்துறார். இருளாய துன்ப மருள் மாயை வந்து எனை ஈர்வது என்றும் ஒழியாதோ. இப்படி வந்து அந்த பெண்களுடைய அழகுக்கு மயங்கி அதற்கு அதை அனுபவிக்க விரும்பக்கூடிய ஒரு நிலை ஏற்படுறதுனால இருளான துன்பமும் அதனால ஒரு மாயையும் வந்து என் நெஞ்ச பிளவுபடுதே. பிளவு இப்ப தோல்வி தானே உங்களுக்கு ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சி முடிந்த பின்னாடியே என்னாகும், எல்லாமே நின்று போன மாதிரி இருக்கும். இத்தனை காலத்தை வீணடிச்சிட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு பய உணர்வு அதுக்கப்புறம் இருக்கும். ஸோ இது இப்படி வந்து நெஞ்சே தப்பு பண்ண அந்த உணர்வு வந்து தெரிஞ்சிருச்சுன்னா, அதாவது தப்பு பண்றப்ப அது தெரியாது, தப்பு பண்ணினதை உணர்றப்பதான் அதோட வலி ரொம்ப அதிகமா இருக்கும் இல்லையா? அததான் அப்படி செய்யும் அப்படி நான் உணர்றப்ப அது வந்து எப்படி இருக்கும், அது அந்த நெஞ்சே பிளவுபடும் இல்லையா? இது இது எப்ப தொலைய போகுது, நான் தப்பு பண்றதும் தப்பு பண்ணிட்டு அதுக்காக கஷ்டப்படுறதும் இது என்னைக்கு ஒழிய போகுது அப்படின்னு யாருக்காக கேட்கிறாரு, நமக்காக கேட்கிறாரு. ஏன்னா அவர் வந்து அவர் ஜீவன் முக்தர் நிலையில இருக்கிறாரு. அவர் இந்த செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனுக்கு நேரக்கூடிய துன்பத்தை தன்னுடைய ஞானத்தால அவரு சிந்திச்சு அவனுக்காகவே பாடுறார். இருளாய துன்பம் மருள் மாயை வந்து என ஈர்வது என்றும் ஒழியாதோ. இப்படி போய் மனிதர்கள்லாம் இப்படி போய் சிக்கிறாங்களே, இப்படி சிக்கிறத அவங்க என்னைக்குதான் மாற போறாங்களோ அப்படின்னு தான் அவர் பாடி இருக்கணும். இருந்தாலும் அதை தன் தன் அவருடைய கருணை என்ன பண்ணுது, தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு தனக்கு கேட்கிற மாதிரியே கேட்கிறாரு. யாருக்கோ கேட்கிற மாதிரி இல்லாம தன்னையே கேட்கிற மாதிரி அவர் கேட்கிறார். ஆனா உண்மையா அவருக்கு எப்படி பாடியிருக்கணும், அவங்க இப்படி போறாங்களே இதெல்லாம் நியாயம், இது அவங்க இப்படி இப்ப நம்ம சொல்றோம்ல தவறு செஞ்சிட்டு இருக்கிறாங்களே இவங்களாம் என்னைக்கு திருந்த போறாங்களோ அப்படின்னு தான் நம்மளாம் கேட்போம். இதுல வந்து இவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இப்படி கேட்கிறார். இதனால தான் அப்படி அவரு அப்படியா அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. அடுத்தது மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வரும் ஆழம் உண்டு விடையேறி. இங்க நம்ம ஈசன் சிவபெருமானை பற்றி சொல்கிறார். மதிசூடி பிறையை சூடி, அண்டர் பதிவாழ அதாவது தேவர்களும் வாழ்வதற்காக என்ன செஞ்சாரு, ஆழகால விஷத்தை உண்டார் இல்லையா? இப்ப தேவர் உலக தேவர்களுக்கு அழிவு அப்படிங்கிறது கிடையாது. அவர்கள் மனிதர்களை விட அதிக காலம் வாழக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர்களாக இருக்கிறாங்க. அதற்கு காரணம் அவர்கள் அமிர்தம் உண்டாங்க. அந்த அமிர்தம் உண்டதற்கு வந்து மூலாதாரமாவே என்ன கிடைச்சதுன்னா இருந்ததுன்னா அந்த ஆழகால விஷயத்த சிவபெருமான் அருந்தியதாலதான் அந்த ஒரு நிலை அவர்களுக்கு, அதாவது அதுக்கப்புறம் அவர்கள் உயிர் வாழ முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த அமிர்தத்தை உண்ண முடிஞ்சிச்சு. அதனாலதான் இங்க என்ன சொல்றாங்கன்னா அண்டர்பதி, அண்டர்பதினா தேவர்களை எல்லாம் வாழுவதற்காக தான் ஆழகால விடத்தை உண்டு எப்பொழுதுமே விடையை ஏறிக்கொண்டு வருபவன். விடை அப்படிங்கிறது யாதுன்னா அறம் என்கின்ற ஊர்தியை மட்டுமே, அதில் மட்டுமே ஏறி வருபவன். ஏன் அப்படி அறம் என்ற ஊர்தியை ஏறி வர்றான்னா, எந்த ஒரு நிலையிலையும் அவன் வந்து அந்த அறநெறியை அவன் தான் உருவாக்குறான், அறநெறியை அவன் தான் கற்றுக் கொடுக்குறான். அந்த நெறிப்படி வாழ்ற அந்த மனிதர்களிடத்து மட்டுமே அவன் செல்கின்றான் அப்படிங்கிற அந்த குறிப்பை நம்ம உணர்ந்துக்கணும். அந்த அறநெறியை நாம என்னைக்காவது தவற விட்டுட்டா அந்த இடத்துல அங்க சிவத்தை நம்ம பார்க்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனாலதான் வந்து நந்தி தேவரை முதல்ல நிறுத்துறோம். காரணம், நம்ம அறநெறியை முதல்ல கடைபிடிக்கணும். அந்த ஒருவன் இப்ப ஒழுக்க நெறி அப்படின்னு சொல்றதுதான் நம்ம அறநெறின்னு சொல்லலாம். அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற நெறி. இப்ப திருக்குறள்லயே நம்ம அறநெறிகள் எவ்வளவு, அதாவது மனசறிஞ்சி தவறா நடந்துக்க கூடாது, பொய் இருக்கக்கூடாது, போட்டி பொறாமை, மற்றவர்கள் மேல தவறான எண்ணம், அந்த மாதிரி எந்த ஒரு தீய எண்ணமோ இல்லாம இருக்கிறத தான் நம்ம சொல்றோம். அப்படி விடை ஏறி வருபவன் மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வரு தேவ சம்பு தருபாலா. அப்படி மறவாத சிந்தை, அப்படி வந்த சிவபெருமானை மறவாமல் மனதில் உடைய அடியவர்கள் பங்கில் வருகின்ற சிவபெருமான் பெற்ற பாலனே. இப்படியான அந்த சிவபெருமானை துதிக்க ஆரம்பிச்சவங்க யாருமே அவனை விட்டு விலக மாட்டார்கள், அவனை மறக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாமே வந்து ஒன் வே, இந்த ஒன் வேல வந்து ரிட்டர்னே கிடையாது. எப்போ ஒருத்தவங்க சிவத்தை சார்ந்து இருக்க துவங்கிட்டாங்களோ அதுக்கப்புறம் அவங்க அதிலிருந்து விலக மாட்டாங்க. அதுலோட படிநிலைகள்ல உயர்ந்துட்டு போவாங்களே தவிர கீழே தேய மாட்டாங்க. அதனாலதான் மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வரு தேவ சம்பு தரு. இப்படியான இந்த அடியார்களுடைய பங்கில் வருகின்றவரும் அவருக்கு வந்து ரொம்ப சிவபெருமான் விரும்பக்கூடியதே இந்த அடியார்கள் தான். அப்படி அவர்கள் பங்கில் வரக்கூடிய சிவபெருமான் பெற்ற பாலனே அப்படின்னு நம்ம முருகப்பெருமான சொல்றாரு. கடைசி இரண்டு வரி, அதிமாயம் ஒன்றி வரு சூரர் போன்ற அயில் வேல் கொண்டு அன்று பொறும் வீரா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த சூரனை அழித்தார் இல்லையா? சூரன் அப்படிங்கிறவன் என்ன செஞ்சான்? அதிகமான மாயைகளை செய்து கொண்டு விளையாடின அந்த திருச்செந்தூர் சாரி திருச்செந்தூர்ல வந்து திருச்செந்தூர்ல அவர் வந்து போர் செய்யும் பொழுது அதீதமான மாயங்களை அவன் காட்டினான். அந்த மாயங்களை எல்லாத்தையுமே தன்னுடைய வேர் கொண்டு பொடி பொடியாக்கியவர் நம்ம முருகப்பெருமான். அதை தான் வந்து கந்த புராணத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அந்த சூரர்கள் வந்து அந்த 3 பேருமே மாயா அப்படிங்கிற அம்மாவால ஈன்றெடுக்கப்பட்ட குமாரர்கள் அப்படிங்கிறதுனால அவங்க அம்மா என்ன சொல்லியிருந்தானா, உங்களுக்கு எப்ப வந்து என்னோட துணை வேணுமோ அப்ப சொல்லுங்க, அந்த எல்லா மாயை சக்தியையும் நான் பிரயோகிச்சு உங்களை வந்து காப்பாத்துறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருந்தா. அதனால அவ வந்து அந்த ஒரு காரணத்தினாலதான் வந்து திருமாலோடைய சக்கரத்தை கூட அவங்க மாயையால அத வந்து மாயையே செய்யக்கூடியவர் நம்ம திருமால். அவரு மாய கண்ணன்னே பேரு. அப்படிப்பட்டவரையே வந்து அந்த சூரனோட தம்பி வந்து தாருகாசுரன் வந்து போர்ல வீழ்த்துறான்னா அந்த அளவுக்கு வந்து தவ வலிமை அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த தவ வலிமையில அவங்க செய்யாத மாயங்கள் இல்லை. அப்படி அவங்க அவ்வளவு மாயங்களையும் தன்னுடைய அந்த வேலை கொண்டு தகர்த்த வீரன் நம்ம முருகப்பெருமான். அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அதாவது அழகிய செம்பொன் மயில் மேல அமர்ந்து திருச்செந்தூரில் மகிழ்ந்து வீற்றி இருக்கக்கூடிய நமது முருகப்பெருமானே அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டுல நமக்கு வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒரு இந்த இருளாய துன்பம் மருள் மாயை வந்து என்னை ஈர்வதென்று என்றும் ஒழியாதோ. என்னை வந்து மறுபடியும் மறுபடியும் இந்த மாயை அப்படிங்கிற துன்பத்திலேயே நான் மீண்டும் மீண்டும் போய் சிக்கிக்கிறனே, இந்த ஒரு நிலையிலிருந்து எப்பொழுது நான் விடுபட போகிறேன், என்னைக்கு எனக்கு இது ஒழிய போகுது. இது வந்து வெறும் அந்த பெண்ணாசைங்கிறது மட்டும் இல்லாம ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் நம்ம கடந்து போகும்போது அந்த இடத்துல ஒரு மாயை உண்டாகி அதுக்குள்ளார நம்ம விழுந்துடுவோம். அப்படி வந்து ஒவ்வொன்றையும் வந்து ஒரு இல்யூஷன்ஸ் வந்து நமக்கு உருவாக்கிட்டே இருக்கும். அந்த தன்முனைப்பு இருக்கிற வரைக்கும் அந்த இல்யூஷன்ல ஒவ்வொரு இல்யூஷன்லயும் நம்ம சிக்கிடுவோம். எப்ப சிவத்தை நம்ம ஒவ்வொன்னுத்துலயுமே நம்ம முன்னிறுத்த முன்னிறுத்த அந்த இல்யூஷன்ஸ் வந்து அது வந்து நமக்கு வந்து இது ஒண்ணுமே இல்லாதது, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எப்படி சினிமா பார்க்கும் பொழுது அது ஆரம்பத்துல நமக்கு அது அந்த கதாபாத்திரங்களோடைய ஒன்றிடுவோம். அதே மாதிரி ஒரு சீரியல் பார்க்கும்பொழுது அந்த கதாபாத்திரத்தோடய ஒன்றி அதோடைய டிராவல். ஆனா வந்து ஒரு அப்புறம் அது இப்படிதான் கதை நகர்த்துவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாயையிலிருந்து விலகணும் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டுல இருந்து நமக்கு வேண்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த பாடலை நமக்கு பத்மாவா பாடித்தரேன்னு சொல்லி இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நெட் இஷ்யூஸ்னால இப்போ வந்து அவங்க அதை இன்னும் அனுப்பல. வேற யாராவது இதை பாட தெரிஞ்சவங்க இப்ப பாடுங்க. திருச்சிற்றம்பலம். கமலாமா பாடுறீங்களா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விதி போலும் உந்த விழையாலும் இன்றி நுதையாலும் ஒன்றி இளைஞோர்த்தம் விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே இதமாகி இன்பம் அதுபோத உண்டு இனிதாழும் என்று மொழிமாதர் இருளாய துன்பம் அருள் மாயை வந்து என ஈர்வதென்று மொழியாதோ மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமாளமுண்டு விடையேறி மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலாம் அதிமாயமுன்றி வருசூரர் பொன்ற அகில்வேல் கொடன்று பொறும் வீராம் அழகான செம்பன் மயில் மேலமர்ந்து அலைவாயு அந்த பெருமாளே.
அழகான செம்பன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. திருச்சிற்றம்பலம்.
சரியாமா? சரி.
சரி. சிவாய நம.
இந்த பாடலை அப்படியே இந்த லிரிக்ஸ் அப்படியே இதுல அனுப்பி விடுங்க மேம்.
அனுப்பிச்சு விட்டுறேம்மா, அனுப்பிச்சு விட்டுறேன்.
ம். ம்.
திருச்சிற்றம்பலம்.